ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நீங்கள் பின்னாடி பார்த்துட்ருக்க அந்த மரம் ஃபுல்லாக வந்து eucalyptus மரம். eucalyptus மரத்தை பற்றி நீங்கள் பெருசாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எந்த ஒரு நிலத்திலையும் அது சதுப்பு நிலமாக இருந்தாலும் சரி, இல்லை விவசாய நிலமாக இருந்தாலும் சரி, அந்த நிலத்தில் இந்த விதையை தூவுனா அது நிலத்தடி நீரை உறிஞ்சி அந்த நிலத்தையும் மலடாக்கிடும். எப்படி ஒரு மண்புழு வந்து தன்னோட நிலத்தை வந்து உழுது மேலே இருக்க மண்ணை கீழே கொண்டு போய் கீழே இருக்க மண்ணை மேலே கொண்டு வந்து அது வந்து தன்னைத்தானே அந்த மண்ணுக்காக உழுது கொண்டு இந்த மண்ணுக்கு நல்லதை சேர்க்கிறையோ நல்லதை சேர்க்குதோ, அதே மாதிரி இந்த eucalyptus மரம் அதால் முடிஞ்ச அடுத்த கட்ட கெட்டதையும் இந்த மண்ணுக்கு செய்யுது. பொதுவாக இந்த eucalyptus மரத்தை பற்றி பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாட்டோட விதை கிடையாது, இந்திய மண்ணோட விதையும் கிடையாது. நம்மளோட உணவு வழக்கங்கள், நம்மளோட தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற மாதிரியான விதைகளும் இது கிடையாது. இது வந்து வெள்ளைக்காரனால துவப்பட்ட ஒரு என்ன சொல்ல நம்மளோட நிலத்தடி நீரை பிளான் பண்ணி உறிஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு மரம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம், ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரி, மீத்தேன், ஈத்தேன், சிப்காட் இந்த மாதிரி ஃபேக்ட்ரி வந்தால் நிலத்தடி நீரை உறிஞ்சும், நிலத்தடி நீரை வந்து மட்டுப்படுத்தும், மலடுபடுத்தும் அப்படின்னு. ஆனால் அது மட்டுமே இருந்தாலும் இல்லைனாலும் இந்த eucalyptus மரம் அது என்ன வேலை பண்ணுதோ அதே வேலையை அதற்கு இணையாலனாலும் ஓரளவுக்கு அது பண்ணுது. ஸோ உங்கள் பகுதியில் இந்த eucalyptus மரங்கள் உங்களை சுற்றி இருந்தாலும் இல்லை உங்களை நீங்கள் பொதுவாக எந்த ஊரில் இந்த தோப்பு, இந்த சதுப்பு நில தோப்புலாம் இருக்கும், அங்கே பொதுவாக இந்த மரங்கள் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கும். எனக்கு இதை இன்னைக்கு பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் தான் வந்துச்சு, எதுக்கு இந்த மரம் வந்து இத்தனை வருஷம் இந்த தமிழ் மண்ணில் இருக்கு, ஆனால் ஒருத்தர் கூட இதை வந்து எப்படி சொல்ல, இதை அவங்களால முற்றிலும் அழிக்க முடியாது. ஏன்னா இப்போ என்னதான் ஒரு மரத்தை வெட்டினாலுமே இது திருப்பி திருப்பி இந்த விதைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களை கேட்குற ஒரு சின்ன விஷயம், நம் நாட்டில் ஏகப்பட்ட விதைகள் கொண்ட மரம் இருக்குது, ஏகப்பட்ட மர வகைகள், செடி வகைகள் இருக்குது. ஆனால் eucalyptus மரம் எந்த ஒரு சின்ன உதவி கூட இந்த மண்ணுக்கு செய்யாதப்போ இந்த மரத்தை நம்மளா என்னைக்காச்சும் நம்மளுக்கு டைம் கிடைக்கும் போது, இல்லை நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கும் போது சின்ன சின்ன விஷயங்களாக ஒரு 5 பேர் ஒரு 10 பேர் ஒன்று சேர்ந்து இந்த சுற்றி இருக்க இந்த தோப்பில் இல்லை இந்த சைடு இருக்க மரங்களெல்லாம் நம்மளால் ஓரளவுக்காச்சும் அழிக்க முடியாது. அதை அழித்து எரிச்சு போட்டாலும் விரவாதான் உபயோகமே தவிர மற்றபடி அது பெருசாக உபயோகிக்க முடியாது. அண்ட் இன்னொன்று, நம்ம இந்த மிக வேகமாக போகிற உலகத்தில் MNC corporate மாதிரியான உலக வர்த்தகத்தில், தொழில் வர்த்தகத்தில் அடுத்த கட்ட புரட்சிக்கு போகிற இந்த நேரத்தில் நம்மளை சுற்றி சின்ன சின்ன விஷயங்கள், இயற்கையை பாதுகாக்கிற விஷயங்களை நம்ம செய்ய தவறுறோமோ என்ற அச்சம் எனக்கு ஒரு நேத்தி ஒரு ஸ்பார்க் ஆஃப் ப்ளக்கில் வந்துச்சு. ஸோ அந்த எண்ணத்துக்காக இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவை மேக் பண்ணலான்னு மேக் பண்ணுறேன். அண்ட் நான் எப்பயும் சொல்கிறது தான், பொதுவாக ஒரு வீடியோவோ இல்லை வந்து விஷயத்தையும் நெடுந்தொடராக ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷமாக போடுறதை தவிர்த்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு கருத்துக்களாக சொல்லும்போது இது இன்னும் பார்க்குறவங்களும் கொஞ்சம் டைம் எடுத்து பார்ப்பாங்க. அண்ட் இன்னொன்று அது வந்து ஒரு வளவலன்னு இல்லாத ஒரு கண்டென்ட்டாக இருக்கும். ஸோ நான் எப்பயும் சொல்கிறது தான், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க செய்யுங்க, உங்களுக்கு பிடிக்கலைனாலும் நீங்கள் என்ன செய்வீங்க செய்வீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 கருத்தை அடுத்த நல்ல வீடியோவில் இன்னும் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். And thank you. This is Vignesh.